தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் பார்வையற்றோர் பள்ளியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் நெல்லை மாவட்டம் சார்பில் விடுதலைப் புலிகள் தலைவர் பிரபாகரன் 71வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு பாளையங்கோட்டை மகாராஜா நகரில் அமைந்துள்ள பார்வையற்றோர் பள்ளியில் கண்மணி மாவீரன் தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தலைமை நிலைய செயலாளர் சேகர், மாவட்ட இளைஞரணி தலைவர் மணிமாறன், மாநகர இணை செயலாளர் தங்கராஜ் பாண்டியன், சின்னத்துரை, டவுன் பகுதி பொருளாளர் பரமசிவம், மணிகண்டன், ஷர்மிளா மற்றும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் பேராட்சி முத்துக்குமார், கண்மணி லலிதா, சுடர், மக்கள் ஜனநாயக கட்சி மாவட்ட செயலாளர் முத்துவீரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் 71வது பிறந்த நாள் இன்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இன்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த பார்வையற்ற பள்ளியில் காலை உணவுகள் வழங்கி, கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி இன்று மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் ஈழம் தமிழ் ஈழம் மலரிட அனைவரும் ஒன்று கூடுவோம், தமிழராய் ஒன்று கூடுவோம் என்று இந்த நல்ல நாளில் நாங்கள் கூறுகிறோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி, வணக்கம்.